மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கான நவம்பர் மாதத்தின் ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதத்தில் ஒரு ஏழு கிரகங்கள், நவ கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள்ல ஏழு கிரகங்கள் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு ரொம்ப நன்மையான அமைப்புல ஒரு கோச்சாரத்துல வருது. மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி புதன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம், ஆறாம் இடம்ங்கிறது உத்தியோகஸ்தானம், நோய் எதிரி கடனுக்குரிய ஸ்தானம். அந்த ஆறாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்து கொஞ்சம் தொந்தரவுகளை சந்திக்கும் அமைப்புல ஆரம்பத்துல இருந்தாலும் குருவுடைய பார்வையில் இருப்பதனால நவம்பர் மாதம் உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு ஒரு பதினைந்து நாட்கள், ஃபர்ஸ்ட் பதினைந்து நாட்கள் மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் தடங்களை சந்திச்சாலும் ரெண்டாவது பதினைந்து நாள் நவம்பர் மாதத்தின் இரண்டாவது பகுதி உங்களுக்கு நன்மையான வாய்ப்புகளை பெற்றுத்தரும். தொழில் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தில் சனி பகவான் ஆல்ரெடி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். பத்தாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம், சனிக்கு ஒரு நல்ல ஸ்தானம் பத்தாம் இடம். ஸோ அந்த அமைப்புல ஓவராலா தொழில் அப்படிங்கிற அமைப்புல உங்களுக்கு பெரிய தொந்தரவுகள் இல்லை. வருமானம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள் வரக்கூடிய மாதம். ஏன்னா உங்களுடைய வருமான ஸ்தானத்துக்கே குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறார். குரு வந்து இப்போ அதிசார பயிற்சியில் உள்ள வந்திருக்கிறார் ரெண்டாம் இடத்திற்கு. ரெண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் குரு பலத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப வருமானம்ங்கிற அமைப்புல மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நிறைவான மாதமா இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இளம் வயது மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு உங்களுக்கு குரு பலமும் இந்த மாதம் முழுக்க இருக்குது. குரு பகவானுடைய சஞ்சாரம் உங்களுடைய ரெண்டாம் வீடு, அதாவது குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம் போன்ற ஸ்தானம் மற்றும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது மாங்கல்ய ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அப்போ மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த இளம் வயது பெண்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில குளறுபடிகள், டாக்குமெண்ட் தவறா டைப் எடுக்கிறது, அதனால நீங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கிறது, இந்த மாதிரியான சூழல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம் மட்டும் இல்லாம பார்ட்னர்ஷிப் பிசினஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் சொல்லும். ஆனா அதே ஸ்தானம் தான் உங்களுக்கு பாதக ஸ்தானத்தையும் சொல்லும். அப்போ பாதகாதிபதி அப்படிங்கிறவர் குரு பகவான் உச்சபலத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். எனவே சில மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்க நண்பர்களுடன் சேர்ந்து அல்லது உறவினர்களுடன் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணலாமான்னு யோசனை பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. முடிந்த அளவிற்கு அதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சாதகமான சூழல்கள் வர்ற மாதிரி தான் இருந்தாலும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியை பாதகாதிபதியா வருகிறார். பாதகம் அப்படிங்கிறது கூட இருந்தே பிரச்சனையை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானாதிபதி. அவர் உச்சபலத்துக்கு போறதுனால முடிந்த அளவுக்கு இந்த மாதம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிருங்க.
ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணைவருடைய பெயரில் நீங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஆரம்பிக்கலாம். அது வந்து உங்களுக்கு பெரிய அளவிலான பிரச்சனைகளை கொடுத்து விடாது. ஆரோக்கியம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது நாலாம் இடம் சுகஸ்தானம், நாலாம் அதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு போய் அமர்கிறார். குருவுடைய பார்வையில் இருக்கிறார். இப்போ ஆறாம் இடத்திற்கு போய் மறைவது அவ்வளவு சிறப்பு இல்லைன்னாலுமே குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இல்லை. பத்தாம் இடத்துல சனி பகவான் போயிட்டு இருக்கிறதுனாலையும் பத்தாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை இருப்பதனாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் அளவுக்கு அதிகமான முதலீட்டை இந்த மாதம் நீங்க தவிர்ப்பது நல்லது. ஏன்னா ராகு பத்தாம் அதிபதியினுடைய சாரத்திலேயே போயிட்டு இருக்கிறதுனால மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் முதலீடு அதிகமா போடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களை அதிகமா பணம் கமிட் பண்ண வைக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துருங்க. மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் முதல் வாரத்துல மூன்று, நாலு, ஐந்து, ஆறாம் தேதிகள் சாதகமாக இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்பது, பத்து, பதிமூணு, பதினாலு மற்றும் இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, முப்பதாம் தேதிகள் மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு நாட்கள் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு ஒரு சாதகமான நாட்கள். இந்த ஒரு பதினாலு நாட்கள் பாத்தீங்கன்னா மிதுன ராசி பொதுவான சாதகமான நாட்கள் அப்படிதான் எடுத்துக்கணும். இப்ப மிதுன ராசியிலே பாத்தீங்கன்னா மூணு நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. மிருகசீரிஷம் மூணாம் பாதம், நாலாம் பாதம், அப்புறம் பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நண்பர்கள் மிதுன ராசியில வருவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகரின் நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரத்திற்கு பொறுத்து தாராபலன் மாறும். அப்ப தாராபலன் படி நீங்க பார்க்கும் பொழுது இந்த பதினாலு நாட்கள்ல ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு மூன்று அல்லது நான்கு நாட்கள் தான் உங்களுக்கு சாதகமாக வரும். இருந்தாலும் பொதுவாக ஒரு விஷயத்தை செய்யணும், ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா இல்லாம பொதுவான அமைப்புல செய்யணும் பட்சத்துல இந்த ஒரு பதினான்கு நாட்கள் உங்களுக்கு நல்ல சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமான தவிர்க்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள் ஆஹ் மிதுன ராசி என்பவர்களுக்கு இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று தேதிகள் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு நவம்பர் இந்த தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். முடிந்த அளவுக்கு இந்த தேதிகளை தவிர்ப்பது நல்லது. தவிர்க்க வேண்டிய தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகக்கூடிய நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தவிர்க்கப்பட வேண்டிய நாட்கள். இப்போ அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது உங்களுக்கு நவம்பர் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகள் கண்டிப்பா தவிர்க்கப்படணும். குறிப்பா கொடுக்கல் வாங்கல், வருமானம் சம்பந்தப்பட்ட அல்லது நீங்க வேற ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட், அது உங்களுடைய ஆஃபீஸ்ல வேலை செய்யற சபார்டினேட்ஸாகவும் இருக்கலாம் அல்லது உங்களுடைய பாஸாகவும் இருக்கலாம். ஓவர் கமிட்மெண்ட் இந்த நாட்கள்ல தவிர்த்துருங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம நாட்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மொத்தம் அந்த ஐந்து நாட்கள், அதாவது பதினொன்று பன்னிரெண்டு நவம்பர் மற்றும் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள் நவம்பர் மாதம் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்கள் ரொம்ப கவனமா செயல்படுவது ரொம்ப முக்கியம். மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.